ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்வாடிஸ் நல்லா ஹைஃபையா இருக்காங்க. அவங்க கிட்ட காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கு. அது எதனால அப்படின்னா அதுக்கு பல ரீசன்ஸ்மா. காசு வந்து பாத்தீங்கன்னா இப்படி எண்ணக்கூடாது அப்படிம்பாங்க, இப்படி எண்ணணும் அப்படிம்பாங்க, எச்சி தொட்டு எண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. நார்த்ல ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு, போலேநாத் பரமேஸ்வரனோட வழிபாடு ரொம்ப பிரதான வழிபாடா இருக்கும். மகாலட்சுமிக்கு ஏறக்குறைய ஒரு 108 விஷயம் பிரியமானது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாஸ்திரமே அவங்க சாஸ்திரத்தை விட நம்ம சாஸ்திரம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. வளையல் வைக்கிறாங்க, ஒரு மூக்குத்தி வச்சா கூட அதை வாங்குவாங்களா? வாங்கிட்டு அதுக்கான காசை கொடுத்துட்டு அந்த நகைய அந்த உப்பு மேல வச்சுட்டு கையை இப்படி வச்சுடுவாங்களா? அந்த நகை அவங்கள விட்டு போறது இல்லையா?
ஸ்ரீ வாராகி TV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு டாக்டர் தீபா அருளாளன் மேம் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், பொதுவா வந்துட்டு ஒரு ஒரு வீட்டுல நகையை கொண்டு போய் ஒரு மார்வாடி கடையில அடகு வைக்கிறாங்க அப்படின்னா அதை எல்லாராலையும் திருப்ப முடியாது, மீட்க முடியாமையே அது போயிடும். ஸோ மார்வாடிகள் அந்த கடைகள்ல பணத்தை ஈர்க்கிறதுக்கு, அந்த நகைகளை அவங்க திருப்ப முடியாம அவங்களே வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ரகசிய வழிபாடுகள் பண்றாங்களா?
அதாவதுமா, இது வந்து அடகு வச்ச நகைய மக்கள் வந்து மீட்க முடியாம இருக்கிறதுக்கு ஏதாவது ரகசிய வழிபாடு பண்றாங்களா? அது வந்து சாலிடா நம்மளுக்கு தெரியாது. பட் ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்வாடிஸ் நல்லா ஹைஃபையா இருக்காங்க. அதுதான் ஒரு படத்துல சொல்லுவானே, ஊரெல்லாம் பஞ்சம், சாப்பாட்டுக்கு கஷ்டம், மழை பெய்ய மாட்டேங்குது, உன்கிட்ட மட்டும் காசு இருந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார் படத்துல கேட்பாங்க.
ஆமா.
அது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மைமா. அவங்க கிட்ட காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கு. அது எதனால அப்படின்னா அதுக்கு பல ரீசன்ஸ்மா.
ம்.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொதுவாக பேஷண்ட்ஸ் வந்து நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வருவாங்களே, இந்த மாதிரி அடக்கடை வச்சிருக்கவங்கலாம் வரும்போது நான் கேட்பேன். பொதுவா என்கிட்ட எந்த பேஷண்ட்ஸ் வந்தாலும் அவங்க என்ன தொழில் செய்யறாங்க நம்ம ஜென்ரலா கேட்போம் இல்லைங்களா, அவங்களுக்கு ஆக்குபேஷனல் டிசார்டர் இருக்கா அப்படின்றதுக்காக கேட்கும்போது அப்ப அந்த மாதிரி நார்த் இந்தியன்ஸ் இந்த மாதிரி அடக்கடை வச்சுட்டு இருக்காங்க வரும்போது நாங்க கேட்போம்.
ஆமா.
இந்த வார்த்தையை நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன், எல்லார்கிட்டயும் வந்து பெருசா காசு இருக்க மாட்டேங்குது, உங்ககிட்ட எப்படி இருக்கு அப்படின்னும் போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது மக்களுக்கு பகிர்ந்துக்கலாம். அதாவது அவங்க கம்யூனிட்டியில கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகி இருக்காங்க பாத்தீங்களாமா, அவங்க கீழே வரக்கூடியவங்களை ஏத்தி விடக்கூடிய ஏணியா இருக்காங்க.
ம்.
அப்படின்னா நீ ஒரு தொழில் செய்யி, நான் உனக்கு ஒரு அமௌண்ட் தரேன், கம்மி வட்டியில நான் உனக்கு ஒரு அமௌண்ட் தரேன், நீ தொழில் செஞ்சு பெரிய ஆளாவு அப்படின்னு அவங்க கம்யூனிட்டிஸை அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு கிளைண்ட் வந்து சொன்னாங்கம்மா. அதாவது ஒரு பேஷண்ட் சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க வந்து சொன்னது, அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்டுட்டே இருப்போம் இல்லைங்களா. அப்ப இன்னொரு கிளைண்ட் பகிர்ந்த ஒரு விஷயம் இருக்கு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்காங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேடம் நாங்க மகாலட்சுமி எப்பயுமே வழிபாடு பண்ணுவோம். அது வந்து ஒரு விதத்துல உண்மைதாம்மா. அதாவது நார்த்ல ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு, போலேநாத் பரமேஸ்வரனோட வழிபாடு ரொம்ப பிரதான வழிபாடா இருக்கும். சாதாரண ஒரு சின்ன சின்ன இடத்துல கூட சின்ன சின்ன கோயில் இருக்கும், நம்மளே போய் அபிஷேகம் பண்ற மாதிரி எல்லாம் இருக்கும், சிவ வழிபாடு இல்லைங்களா.
அந்த அம்மா சொன்னது, நாங்க எப்பயுமே சிவ வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் தொடர்ந்து செய்வோம் மேடம், அது வந்து ஒரு காரணமா இருக்கலாம் எங்க கிட்ட எப்பயுமே காசு வர்றதுக்கு. வேற சீக்ரெட்டான வழிபாடு ஏதாவது செய்வீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா மேடம், மகாலட்சுமிக்கு பிரியமான நிறைய விஷயங்கள் செய்வோம் அப்படின்னாங்க.
ம்.
மகாலட்சுமிக்கு ஏறக்குறைய ஒரு 108 விஷயம் பிரியமானது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாஸ்திரமே அவங்க சாஸ்திரத்தை விட நம்ம சாஸ்திரம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. அதுல சரி, அதுல பிரியமான விஷயம்னா நீங்க என்ன செய்வீங்க அப்படின் போது அந்த அம்மா சொன்ன பகிர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விடியற் காலையில ஒரு மஞ்சள் கலர் துணியை நாங்க வந்து கட் பண்ணி வச்சுப்போம் மேடம். இந்த மாசம் ஒரு முறை தான் செய்வோம், மேக்சிமம் பௌர்ணமி எப்ப செய்வோம் அப்படின்னாங்க. இந்த நாட்கள்லயும் செய்யலாம், மேக்சிமம் பௌர்ணமி எப்ப அப்படின்னாங்க. ஒரு பெரிய மஞ்சள் கலர் துணியை கட் பண்ணி வச்சுட்டு அதுல இந்த லகு தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, குட்டியூண்டா இருக்கும் தேங்காய், அந்த லகு தேங்காய் ஒண்ணு வாங்கி வச்சுட்டு பச்சை கற்பூரம் இவ்வளவு போட்டுருவோம். பேர் சொல்லாதது பிள்ளை வளர்ப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. வசம்பு நல்லா ஒரு 6 துண்டு போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஏலக்காய் நல்லா இவ்வளோ ஏலக்காய், கிராம்பு இவ்வளோ போட்டுருவோம். பட்டை, இந்த லவங்கப்பட்டை இருக்கு பார்த்தீங்களா, லவங்கம் வேற பட்டை வேற, லவங்க கொஞ்சம் பட்டை கொஞ்சம், இந்த சினமன் அந்த பட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7-8 பட்டை போட்டுட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுடுவோம்.
ம்.
மஞ்சள் கலர் நூல் போட்டு மூட்டை கட்டிட்டு கேஷ் ட்ராயர்ல அவங்களோட கல்லா இருக்கு பார்த்தீங்களாமா, நகையை வாங்கி வைக்கிறாங்களா அதுல வச்சுடுவாங்களாம்.
ஆமா.
வச்சுட்டு தினம்தோறும் காலையில வந்த உடனே அதுக்கு வந்து அவ்வளவுதான் அந்த மூட்டையை தான் மகாலட்சுமி தாயாரா பாவிப்பாங்களாம். பாவிச்சு அவங்களுக்கு வந்து தூப தீப கற்பூரம் காமிச்சிட்டு நாங்க வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுவோம். எந்த நகை அடகு வருதுனாலும் அதை வாங்கிட்டு வந்து அது மேல வச்சிடுவோம் அப்படின்னு அவங்க சொன்னது. அப்ப மேபி அது வைக்கும் போது எந்த ஒரு பொருள் அது கிட்ட வச்சாலும் அது வந்து அட்ராக்ட் பண்ணி வச்சுக்குவோம். திருப்பி அந்த பொருள் வந்து அவ்வளவு டக்குன்னு போகாது.
ம்.
அதாவது ஒரு பொருள் வச்சா திருப்பி திருப்பி பொருள் வந்து சேர்ந்துட்டே இருக்கும், அந்த மாதிரி வைப்போம் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டா, ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா மார்வாடி கிடையாது, நம்ம தமிழ் ஆளுங்க தான். அவங்க வந்து எங்க அதாவது திருப்பத்தூர் பக்கத்துல ஒரு வில்லேஜ்ல அந்த அம்மா வந்து கொஞ்சம் இந்த அடகுலாம் வைக்கிறதுல கொஞ்சம் ஃபேமஸ். அந்த அம்மா கிட்ட நிறைய பேர் அடகு வச்சவங்க என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவங்க கிட்ட வச்சா அந்த அக்கா கிட்ட வச்சா எடுக்கவே முடியறது இல்ல மேடம் அப்படின்ற வார்த்தை சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு நான் அப்படியே பேசும்போது நான் சொன்னேன், அவங்க ஃபேமிலி என்னோட பேஷண்ட் தான். அப்ப நான் கேட்டேன், எப்படிமா வியாபாரம் எல்லாம் போகுது, நல்லா போகுது அப்படின்னா, நல்லா போகுதுமா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது, என்னம்மா ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் நானு, உங்ககிட்ட வச்சா எடுக்கவே முடியறது இல்லையாமே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யார் மேடம் சொன்னது, நிறைய அரசல் புரசலா காத்துல வந்துச்சுமா அப்படின்னு. என்ன பண்றீங்க அப்படின்னா, இல்ல மேடம் அது சொல்லக்கூடாது அப்படின்னாங்க. பரவாயில்ல சொல்லுமா, நான் என்ன அடகு வியாபாரமா பண்ண போறேன் சொல்லு அப்படின்னா. சரி டாக்டர் அம்மா உனக்கு சொல்றேன், யாருக்கும் சொன்னதில்ல, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னாமா, இவங்க நம்ம தமிழ் ஆளுங்க உப்பு இருக்குல்லம்மா, கல் உப்பு, கல் உப்பை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேஷ் வாங்கி நகை வாங்கி வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு பெரிய தட்டுல கல் உப்பு வச்சுப்பாங்களாமா.
ஆமா, ஆமா. ஆ. ம்.
கல் உப்பு வச்சுட்டு, ஆனா இது பெரிய தப்பு, யாரும் செய்யக்கூடாது, ஃபர்ஸ்ட் சொன்னதும் தப்பு தான், செய்யக்கூடாது.
எப்படின்னாமா, அவங்களோட கஷ்டத்துக்கு அவங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம்.
அந்த கஷ்டத்தை நம்ம வாங்கி அது அவங்க கிட்ட போகவே கூடாதுன்னு நினைக்கிறது எப்படி அப்படின்னாமா, அட்டைப்பூச்சி ரத்தம் உரியிற மாதிரி இல்லையா?
ஆமா.
பெரிய தப்பு இருந்தாலும் இந்த கேள்வின்னு வந்துருச்சு, அதுக்கான பதில் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அவங்க சொன்னது என்னன்னா, நகை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 வளையல் வைக்கிறாங்க, ஒரு மூக்குத்தி வச்சா கூட அதை வாங்குவாங்களா?
ம்.
வாங்கிட்டு அதுக்கான காசை கொடுத்துட்டு அந்த நகைய அந்த உப்பு மேல வச்சுட்டு கையை இப்படி வச்சுடுவாங்களாமா.
ம்.
கையை இப்படி வச்சுட்டு பெருசா எதுவுமே சொல்றதே இல்லையா, கையை இப்படி வச்சுட்டாலே போறது. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த நகை அவங்கள விட்டு போறது இல்லையா. இது அந்த அம்மா சொன்ன விஷயம். இது நம்ம தமிழால் தான் அந்த அம்மா சொன்ன விஷயம். நான் சொன்னேன், ஏம்மா இது வந்து எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்ற வார்த்தை நான் கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, பாவம் பார்த்தா சம்பாதிக்க முடியுமா மேடம்? காட்டுல வந்து வேட்டையாடும் போது மானு பாவம்னு பார்த்துச்சுன்னா சிங்கம் சாப்பிட முடியுமா? சிங்கம் பசியோடு செத்து போயிடாதா? அப்படின்ற வார்த்தை அவங்க திருப்பி கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் அதுக்கு ஒண்ணுமே சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு வந்து வேற அவங்களோட டிசார்டர் பத்தி பேச ஆரம்பிச்சோம். ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே தப்பு தான், ரெண்டுமே தப்பு.
ஆமா.
ஆனா இது ரெண்டுத்தையும் மீறி ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு இருக்குமா. அது என்ன அப்படின்னா, இப்ப அடகு வச்ச நகையை மீட்காம போறதுன்னு நினைக்கிறது கூட தப்பு. இப்ப நீ என்கிட்ட அடகு வைக்கிற, இவங்க மூலியமா எனக்கு 100 கிளையன்ட்ஸ் வரும், 100 பேர் என்கிட்ட கொண்டு வந்து அவங்க கஷ்டம்னா அடகு வைக்கணும், எனக்கு வட்டி வருது இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நினைக்கிறது உத்தமமான விஷயம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு.
ம்.
மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்குதாமா செய்து. நம்ம இந்த இன்டென்ஷன்ல வேண்டாம், என்கிட்ட அடகு வச்சதை அவங்க மீட்கவே கூடாது அந்த இன்டென்ஷனும் வேண்டாம். யார் ஒருத்தவங்க கஷ்டத்துல நான் வாழணும் அந்த இன்டென்ஷனும் வேண்டாம். நான் வாழ்ந்துட்டு போயிடுவோமா, என் குழந்தைங்க வாழணும்ல, நான் என் புள்ள வாழணும், என் பேரை வாழணும், என் கொள்ளு பேரை வாழணும், எள்ளு பேரை வாழணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. வம்சமே அழிஞ்சு போயிடும் இந்த மாதிரிலாம் தப்பு செஞ்சா. அதை விட நல்ல விதத்துல நம்ம செய்யறது எப்படி அப்படின்னா, தாயாரை வழிபாடு பண்ணோம். தாயாரை பெருசா நிறைய மந்திரங்கள் இருக்குதாமா செய்யுது. ஆனா தாயாரோட பீஜ மந்திரம் அப்படின்னு இருக்கு. பீஜ மந்திரம் அப்படின்னா சீட் ஆஃப் மந்த்ராஸ் அப்படிம்பாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா, ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். நாங்க வந்து வடமொழி யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரீம் தமிழ்ல. இந்த ஸ்ரீம்னாலும் சொல்லலாம், ஸ்ட்ரீம்னாலும் சொல்லலாம். இந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா சட்டுன்னு அட்ராக்ட் ஆயிடுவா மகாலட்சுமி தாயார்.
ம்.
இன்னொன்னு, அந்த மந்திரம் எங்கெல்லாம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமும் குதூகலமும் அமைதியும் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்ற வார்த்தை இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தொழில் செய்யற இடத்துல ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிக்கலாம். அப்ப இன்னைக்கு 10 கிளைண்ட் வராங்க அடகு வைக்கிறதுக்கு, எனக்கு வட்டி காசு வருது. 10 கிளைண்ட்டுக்கு ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் நான் 500 ரூபாய் வட்டி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஏறக்குறைய 5000 ரூபாய் வருது. நாளைக்கு அந்த அதிர்வலைகள் இருக்கிற இடத்துல நாளைக்கு 20 கிளைண்ட் வருவாங்க, நாளன்னைக்கு 30 கிளைண்ட் வருவாங்க. என் வருமானம் அதிகரிக்க தானே செய்யுது. ஆனா நல்ல விதத்துல நான் கம்மி வட்டிக்கு தான் கொடுக்குறேன். நல்ல விதத்துல எனக்கு வருமானம் அதிகரிக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உத்தமமான விஷயம். இந்த மாதிரி செய்யலாமே தவிர மத்தவங்க கஷ்டத்தை நம்ம வாங்கிக்க கூடாது. நம்ம அவங்களோட கஷ்டத்தை வாங்கிக்கும் போது அவங்களோட கெட்ட கர்மாவையும் நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்றதும் மக்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப முன்ன சொன்ன ரெண்டு விஷயத்த செய்வேனா இந்த விஷயத்த செய்யலாம்.
Okay ma'am. அதே மாதிரி இந்த சுருக்கு பையிலையும் கூட போட்டு வச்சா அந்த பணம் திரும்ப உங்களுக்கு போகாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
திரும்ப போகாது அப்படின்றது கிடையாதுமா. அதனோட தாத்பரியம் பொதுவா வந்து பாருங்க, காசு வந்து பாத்தீங்கன்னா இப்படி எண்ணக்கூடாது அப்படிம்பாங்க, இப்படி எண்ணணும் அப்படிம்பாங்க, எச்சி தொட்டு எண்ணக்கூடாது அப்படிம்பாங்க.
ம்.
தாயாருக்குன்னு உரிய மரியாதை கொடுக்கணுமா. அவளுக்கு வந்து ரொம்ப ஆஸ்பீஷியஸான விஷயங்கள் பிடிக்கும், ரொம்ப சுத்தபத்தமான விஷயங்கள் பிடிக்கும். ஸோ எச்சி தொட்டு காசை எண்றது அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்காது. அது இன்னொன்னுமா, காசை வந்து கட்டு கட்டி வைக்கிறத விட இப்படி சுருட்டி வைக்கிறது.
ம்.
இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சின்ன பிள்ளைங்களாம் பாத்தீங்களான்னு என்னன்னு தெரியல, உங்க பூர்வீகம்லாம் வந்து கிராமமான்னு தெரியல. இப்ப எங்களோட பூர்வீகம்லாம் கிராமம். எங்க பாட்டிலாம் வந்து விவசாயம் பண்ணி வாழ்ந்தவங்க தான். ஏகப்பட்ட விவசாய நிலம் இருக்கு. ஒண்ணும் இல்லம்மா, பெரிய பெரிய உரை அப்படிம்பாங்க. உரைன்னா என்னன்னா இந்த மண்பானை பெருசு பெருசா இருக்கும். என்னோட உயரத்துக்கு மண்பானைகள் இருக்கும், பெரிய பெரிய ஜாடி மாதிரி இருக்கும். ஃபுல்லும் அரிசி, பருப்பு, உப்பு, புளி எல்லாமே அந்த மாதிரி ஜாடிங்கள்ல அட்டோன்னுவாங்க. ஒரு ரூம்ல மாடி ஏறி மேல அந்த இப்ப டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன், செமி டியூப்ளெக்ஸ் மாதிரி.
ம்.
அது மேல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லும் வந்து ஸ்டோர் ரூம்லாம் தனியா கிடையாது, அந்த அட்டத்துல தான் ஃபுல்லும் போட்டு வச்சிருப்பாங்க. சுருக்கு பையில வச்சு இந்த காசை சுருட்டி அதுக்குள்ள வச்சு இப்படி இது பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க, டைட் பண்ணிட்டு. அரிசி போய் வாரின் வா அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலயே படி இருக்கும், படியில தான் அள்ளுவாங்க, டம்ளர்லாம் கிடையாது. அந்த படியில எடுத்து போடுறோம் அப்படின்னா ஒரு 3 படி எடுத்தா ஒரு சுருக்கு பை வரும். சுருக்கு பையை ஒதுக்கி வச்சுட்டு திருப்பி எடுத்தா இன்னொரு சுருக்கு பை வரும்.
ம்.
அது என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு விதத்துல உண்மையும் தான். தானியங்கள்ல மகாலட்சுமி அன்னலட்சுமி வாசம் செய்யறா.
ம்.
அப்ப நம்ம காசை தானியங்கள்ல விற்கும் போது அது பன்மடங்கா பெருகும் அப்படின்ற ஒரு விஷயமும் உண்மை. அது ஒரு தாத்பரியம் உண்மைதான். அது ஒரு சூக்ஷ்மமான பரிகாரம் தான் நிறைய பேருக்கு சொல்றது. இன்னொன்னு என்னன்னா, காசை கட்டு கட்டி வைக்கிறத விட இப்படி சுருட்டி வைக்கும் போது காசு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையை விட்டே போகாது, இன்னும் இன்னும் வந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நாங்க சின்ன பிள்ளையில இருக்கும்போது நாங்க புளியில பார்த்தது இல்லம்மா. மீதி அரிசியில, பருப்புல, உப்புல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அல்ல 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 ஒரு ஒரு சுருக்கு பையா வரும். நகை கூட அந்த மாதிரி சுருக்கு பையில தான் வைப்பாங்க. அந்த காலத்துல விவசாயம் நிறைய இருந்துச்சுமா. நாங்க தான் வீட்டுல இருப்போம், யாரும் வந்து அட்டத்துக்கு மேல ஏறி எடுக்க மாட்டாங்க. இப்ப நம்ம அப்படிலாம் வைக்க முடியுமா? எங்க வச்சாலும் திருடு போயிடும். இன்னொன்னு நம்மளுக்கு அந்த அளவுக்கு வசதியும் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
அதே பழக்கத்துலதான் அந்த அஞ்சரை பெட்டியில எல்லாம் கூட காசு போட்டு வைக்கிறாங்க.
அது வந்து லேடிஸ் வந்து சிறுவாட்டு காசு அப்படின்னு வைக்கிறதுமா.
ம்.
அது என்னன்னா டெய்லி வந்து கணவன் கிட்ட காசு வாங்குறது. ரூ. 20 வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூ. 15 செலவு பண்ணுவாங்க, ரூ. 5 மீதி வைப்பாங்க.
ம்.
சிறுவாட்டு காசு வச்சு அதுல வந்து பாருங்க லேடிஸ் அந்த நாணக்குழல் தாலியில வாங்கி போட்டுக்கிறது.
இந்த காசு, அரைக்காசு, காக்காசு வாங்கி தாலியில போட்டுக்கிறது.
ம்.
அந்த காசு எதுக்கு லேடிஸ் வச்சுப்பாங்க அப்படின்னா, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, இல்ல பிள்ளை காலேஜ், பிள்ளை அந்த காலத்துல காலேஜ் போறதுலாம் இல்லை இல்லைங்களா, பையன் காலேஜுக்கு போறான் அப்படின்னா அந்த அரைக்காசு காக்காசு எல்லாத்தையும் வித்து பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது. இந்த மாதிரி லேடிஸ் வச்சிருந்தாங்க. அதுதான் அஞ்சரை பட்டியில வைப்பாங்க.
இப்போ அந்த தாலியில போடுறாங்கல்ல மேம், தனித்தனி பீஸ் பீஸா போடுறாங்க. ஸோ அதுக்கு அதுதான் அர்த்தமா?
ம்.
இப்போ ஒரு நகையை மொத்தமா வைக்கிறோம்னா ஒரே நகையா கொண்டு போய் வைக்க முடியாது. அதுனா ரெண்டு எடுத்து கொண்டு போய் வச்சிடலாம், தேவைக்கேத்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அது வந்து பாத்தீங்கன்னா, அந்த காக்காசு, அரக்காசு, மகாலட்சுமி பொட்டுன்றாங்க பாத்தீங்களா?
ஸோ
அதுக்கு அது வந்து கொண்டு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா, லேடிஸ் இந்த ஒரு விஷயத்துக்காக தான்.
ம்.
வேணும்னா அப்பப்ப கொண்டு போய் 2 வச்சுக்கலாம். 2 வித்துக்கலாம், வச்சுப்பாங்க, வித்துக்குவாங்க, திருப்பி வாங்கி போட்டுப்பாங்க. இன்னொன்னுமா தாலியில உரு கோக்குறதுன்ற ஒரு விஷயமே இருக்குமா. நீங்க நினைச்சா இப்ப தாலி மேலாலாம் நான் பாக்குறேன் சமீபமா.
ம்.
அழகழகா தாலிகள்லாம் இருக்கு. அந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சா உங்க கல்யாணத்துல தாலிக்கு போட்டுக்க முடியாது. இப்ப இந்த தாலி வந்து அழகழகா அழகழகா விக்கிறாங்க. இப்ப நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க சௌரியத்துக்கு நீங்க தாலி வாங்கிக்க முடியாது.
ஆமா.
அது ஏன்னாம்மா கணவன் வீட்டு ஒரு கலாச்சாரம் அப்படின்னு இருக்கு.
ஆமா.
பொண்ணுகிட்ட ஒட்டியானம், காசி மாலை எல்லாம் வைர நகை, வைர மூக்குத்தி எல்லாத்தையும் பொண்ணுகிட்ட காமிப்பாங்க. உனக்காக வாங்கியிருக்கேன், உனக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு. மாமியார் வீட்டுல போடுவாங்க இல்லைங்களா நகை போடுறது, அதெல்லாம் காமிப்பாங்க.
ஆமா. ஆமா.
ஆனா தாலியை மட்டும் மறைச்சு வாங்கி வச்சுப்பாங்க.
ஆமா.
காரணம் என்னன்னா, பொண்ணுக்கு தாலி கட்டும் போதுதான் அந்த தாலியை பார்க்கணும்.
ம்.
அந்த மாதிரி இன்றளவும் நிறைய குடும்பத்துல இருக்குமா. இப்ப என் கல்யாணத்துல நான் வந்து தாலி வாங்கும் போது நான் கூட போனேன். ஆனா தாலியை பார்த்தது இல்ல. ஏன்னா எங்க குடும்பத்துல அப்படி வழக்கம் இருக்கு. ஒரு சில குடும்பத்துல தாலி காமிக்கிறாங்க, ஒரு சில குடும்பத்துல தாலியே காமிக்கிறது இல்ல. கட்டும் போது மட்டும்தான் அந்த பொண்ணு அந்த மாங்கல்யத்தை பார்க்கணும்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம விருப்ப பிரகாரம் எல்லாம் போட்டுக்க முடியாது. அதே மாதிரி தாலியில உருக்கெல்லாம் இப்ப ஏகப்பட்டது இருக்கு பாத்தீங்களா. விளக்கு இருக்கு, வாழைப்பூ இருக்கு, என்னென்னவோ இருக்குமா, ஒரு வேல் இருக்கு, ரொம்ப அழகழகா இருக்கு.
ம்.
ஆனா உண்மை என்ன அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம சௌரியத்துக்கு போட்டுக்கவே முடியாதும்மா. மகாலட்சுமி பொட்டு மட்டும்தான் நம்ம சௌரியத்துக்கு எத்தனை நாளும் போட்டுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி குண்டு சிலர் போட்டுக்கிறாங்க பாத்தீங்களா, குண்டு போட்டுக்கலாம், ஞான குழல் போட்டுக்கலாம்.
ஆமா.
வேற எதுவுமே நம்ம சௌரியத்துக்கு போட்டுக்க முடியாது. அது கூட வந்து பாத்தீங்கன்னா சில குடும்பத்துல இத்தனை பொட்டு தான் போடணும், இத்தனை ஞான குழல் தான் போடணும், இத்தனை குண்டு தான் போடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எப்படினாலும் தாலியில ஒத்தப்படையா போடணும். இவங்க நினைக்கிற மாதிரி அந்த மேலாலெல்லாம் போயிட்டு அழகழகா உள்ள உருக்கெல்லாம் தேங்காய் இருக்கு, மாங்காய் இருக்கு, எத்தனை விஷயம் இருக்குமா. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு மாதிரியே 2 இருக்கு, வேல் மாதிரி 2 இருக்கு.
ம். ஆமா.
இதெல்லாம் போடுறது இல்ல. கருகமணி, பவழம், அதுக்கப்புறம் மகாலட்சுமி பொட்டு, தாலி, 2 குண்டு, 2 நாணக்குழல், இதுதான் பெரும்பாலும் போடுறது.
ம்.
அதுக்கு மேல எத்தனை வேணாலும் ஏன் இஷ்ட பிரகாரம், இப்ப நீங்க உன் இஷ்ட பிரகாரம் போட்டுக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி பொட்டு தான், காசு தான் நீங்க எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
அது வாங்கும் போதே ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா வாங்கணும். ஏன்னா தாலி ஒத்தப்படையில இருக்கணும். மீதி எதுவும் நம்ம சௌரியத்துக்கு போட முடியாது.
Okay ma'am. இப்போ அந்த அடகு வச்ச தங்க நகையை நம்ம மீட்டே ஆகணும். அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
இருக்கேம்மா. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா, நம்ம அடகு வச்ச தங்க நகையா இருந்தாலும் சரி, வீட்டுல நிறைய கஷ்டம், பிரச்சனைகள் எது இருந்தாலும்மா பரமேஸ்வரனோட வழிபாடு.
ம்.
பரமேஸ்வரனோட வழிபாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த வசிஷ்ட முனிவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்திரம் எழுதியிருக்காரு, தாரித்தரி தகன சிவஸ்தோத்திரம் அப்படின்றது. அப்படின்னா அதுக்கு அதுல பேர்லயே இருக்குமா, தாரித்தியத்தை தகனம் பண்ணக்கூடியது. தாரித்திரியம் அப்படிங்கிறது தரித்திரம் அப்படின்னு நம்ம இப்ப சொல்றோம் பாத்தீங்களா, அந்த தரித்திரத்தை எரிக்கக்கூடிய சிவஸ்தோத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தாரித்திரிய தகன சிவஸ்தோத்திரம். இதை தினம்தோறும் 48 நாள் மாலை நேரங்கள்ல பாராயணம் பண்றாங்க. பரமேஸ்வரன் நினைச்சு, இல்ல பரமேஸ்வரனோட போட்டோ இருக்கு, ஈசனோட போட்டோ இருக்குன்னா ஈசனோட போட்டோ வச்சு பாராயணம் பண்ணி எனக்கு அடகு வச்ச நகையை மீட்கணும், எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் எந்த கஷ்டமா இருந்தாலும் ஈசன் கிட்ட ஆத்மார்த்தமா வேண்டி வழிபாடு பண்றாங்க அப்படின்னா 48 டேஸ் செஞ்சா போதுமா, அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
ம். ஓகே மேம், ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.